கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. கப்பர்நகூமில் ஓய்வு நாளில் ஜெபக்கூடத்திற்கு சென்ற இயேசு சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் கண்களுக்கு மிகவும் எச்சரிக்கையோடு பார்க்கின்ற மனிதர்களின் கண்களுக்கு அவர் விருந்தாகிறார். சூம்பிய கையன் ஒருவன் அங்கே வருகிறான். ஓய்வு நாளில் ஆண்டவர் அவனை குணமாக்குவாரா இல்லையா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு இரக்கத்தின் அரசர். விசுவாசத்தோடு எந்த ஒரு மனிதன் நின்னாலும் அங்கே இறங்கி வரக்கூடியவர். விசுவாசத்தோடு நிற்கின்ற மனிதனுக்கு சட்டங்களை தாண்டி, நேரத்தை தாண்டி, காலத்தை தாண்டி, பிரபஞ்சத்தை தாண்டி இறங்கி வரக்கூடியவர் நம் ஆண்டவர். விசுவாசத்தோடு நின்ற மனிதன் இரக்கம் நிறைந்த கடவுள். இந்த இரண்டிற்கும் நடுவில் எதுவும் இல்லை. அது சட்டங்களாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். விசுவாசம், இரக்கம் நிறைந்த கடவுள், இவை என்றும் எப்பொழுதும் ஒன்றாகவே இருக்கும். அதுதான் கடவுளின் இயல்பு. மனிதன் விசுவாசத்தோடு நின்றால் போதும், கடவுள் அங்கே இறங்கி வந்து ஒரு வந்து நிற்பார். எனவே அங்கே சுற்றியிருந்த மனிதர்கள் எப்படியாவது இவர் மீது குற்றம் சுமத்த வேண்டும் என்று பார்க்கிறார்கள், பார்த்தார்கள், கண்டார்கள். எனவே அவரை எப்படி தொலைக்கலாம் என்று ஏரோதியரோடு சென்று அவரை கொலை செய்ய திட்டமிடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து இரக்கத்தின் அரசர். தொடர்ந்து இரக்கத்தையே பொழிந்து கொண்டே செல்கிறார். சட்டங்களை மனிதருக்கு ஏற்றாற் போல மாற்றுகிறார். கடவுள் விரும்பியதைப் போல மாற்றுகிறார். மனிதன் எதை நினைத்தானோ அதை அவர் விரும்பவில்லை. கடவுள் மனிதனுக்கு எது தேவை என்று நினைத்தாரோ அதை செய்கிறார். மனிதன் கடவுளுக்கு கட்டளை போடுகிறான். ஆனால் கடவுள்தான் சட்டங்களுக்கெல்லாம் தலைவர். அதிகாரம் அவரிடமிருந்தே வருகிறது என்பதை மெய்ப்பித்து காட்டுகிறார். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, என்று சொல்லி பாவத்தையும் விடுவிக்கிறார், நோயிலிருந்து விடுவிக்கிறார். கையை நீட்டு என்று சொன்னதும் நோய் நீங்கி போய்விடுகிறது, கை நீட்டப்படுகிறது. கை நீட்டப்பட்டதும் பாவமும் ஓடிப்போகிறது. இயேசுவின் பிரசன்னத்தில் பாவம் ஓடிப்போகும், நோயும் ஓடிப்போகும். விசுவாசத்தோடு நின்றால் மட்டும். விசுவாசத்தோடு இயேசுவுக்கு முன்னால் நிற்க கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தை எம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை நீர் படைத்து பராமரிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களோடு நீர் தோள் கொடுத்து எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி. எங்கள் விசுவாசத்தை அதிகமாக்கும் ஆண்டவரே. விசுவாசமற்ற மனிதர்கள் நாங்கள், சாம்பலுக்கும் தூசுக்கும் சமமானவர்கள், சிறிய காரியத்திற்கு கூட பயந்து நடுங்கக்கூடியவர்கள். எங்களோடு தங்கும், எங்கள் விசுவாசத்தை அதிகமாக்கும். எங்கள் வாழ்க்கையில், எங்கள் பயணங்களில், எங்களுடைய படகுகளின் பயணங்களில் நீர் எங்களோடு அமர்ந்து பயணம் செய்கிறீர் என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர அறிந்து கொள்ள வரம் தாரும். நீர் இல்லாமல் நாங்கள் பயணம் செய்வதில்லை என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர்ந்து கொள்ள எங்கள் அறிவு கண்ணை திறந்துவிடும். எங்கள் விசுவாச கண்ணை திறந்து உம்மை பார்க்க வரம் தாரும். பல நேரங்களில் காற்றும் கடலும் எங்களுக்கு எதிராக வருகின்ற போது மடிந்து போகிறோம். ஆண்டவரே, எமக்கு கவலை இல்லையா என்று கத்துகிறோம். ஆனால் நீங்கள் எங்கள் அருகில் இருக்கிறீர் என்பதை மறந்து விடுகிறோம். எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.